சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 25:14 வசனம். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். ஆமென். பாருங்களேன், ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்குற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நம்மோடு ரகசியங்களை பேசுவது. ஆமென். அதுவும் பாருங்களேன், கர்த்தருடைய ரகசியம், அவருடைய ரகசியங்களை நமக்கிட்ட ஆண்டவர் என்ன செய்வாராம்? ஷேர் பண்ணுவாராம். அப்போ யார்கிட்ட இப்படி ஒரு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் ஆண்டவர் வைத்துக்கொள்வார், யாருக்கு இப்படி ரகசியங்களெல்லாம் தெரியப்படுத்தி பேசுவார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எல்லார்கிட்டையும் பேச மாட்டார். கர்த்தரை ஏற்றுக்கொண்டு தெய்வமாக எடுத்து வணங்கி கொண்டிருக்கிற எல்லார்கிட்டையும் தேவன் என்ன செய்ய மாட்டார்? இப்படிப்பட்ட ரிலேஷன்ஷிப்குள்ளே வரமாட்டார். அப்போ யாருக்கு ஆண்டவர் இதை செய்வார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவரோடு கூட உறவாடுகிற பிள்ளைகளோடு கூட தேவன் என்ன செய்வாராம்? அவருடைய ரகசியங்களை அவங்களுக்கு தெரியப்படுத்துவாராம். இன்னைக்கு கூட கர்த்தர் ஏன் நம்மக்கிட்ட இந்த வார்த்தையை பேசுகிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ரகசியங்களை வெளிப்படுத்த ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தருடைய ரகசியங்களை பேசி நம்மோடு கூடவும் இப்படிப்பட்ட உறவின் ஐக்கியத்திற்குள்ள தேவன் வர விரும்புகிறார், ஏசப்பா வர விரும்புகிறார். ஆனால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இடம் கொடுக்க வேண்டும். அப்படியாய் அவர் நம்மிடத்துல ரகசியங்களை பேசுவதற்கு நம்ம பக்கமும் கோஆப்ரேஷன் ரொம்ப முக்கியம். நீங்கள் தானியேலை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானியேல் கிட்ட கர்த்தர் அநேக ரகசியங்களை பேசுவதை தானியேல் புத்தகத்தை நம்மளால் பார்க்க முடியும். எதிர்காலத்தை குறித்தும் பேசினார், நடந்து கொண்டிருக்கிற காரியத்தை குறித்தும் பேசினார். பல ரகசியங்களை தானியேலுக்கு தேவன் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார். ஆனால் அதுக்கு பின்னாடி தானியேலுடைய கோஆப்ரேஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ராஜாவை தவிர 30 நாட்கள் யாரையும் வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ராஜாவே கட்டளை போட்டால் கூட தாவீது என்ன செய்யலை, அந்த ராஜாவுடைய கட்டளைக்கு பயப்படாமல் கர்த்தருக்கு பயந்து அந்த 30 நாளும் எப்படி செய்தாரோ, எப்படி வழக்கம் போல ஜெபித்தாரோ அதே போல் வழக்கம் போல தேவனை மகிமைப்படுத்தி தேவனுக்கு பயந்து தேவனிடத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஜெபித்து கொண்டே இருந்தார். அதை பார்த்து அவரை சிங்கக்கெபிக்குள்ளே தூக்கி போட்டாங்க. ஆனால் தேவன் என்ன செய்தார்? இன்ன வரைக்கும் அதை சாட்சியாக நிறுத்திவிட்டார். இதுவரைக்கும் அந்த சாட்சி நம்ம படித்து கொண்டிருக்கிறோம். அப்படியாய் தானியேலை அதே ராஜாவுக்கு முன்பதாக தேவன் என்ன செய்தார்? உயர்த்தினார். உயர்த்தினது மட்டும் இல்லை, தானியேல் கிட்ட தான் எல்லா ரகசியங்களையும் தேவன் வெளிப்படுத்துவார். தானியேல் என்ன போய் ஆண்டவர்கிட்ட கேட்டு ஜெபித்தாலும் தேவன் என்ன செய்வார்னா அந்த காரியத்தை தானியேலுக்கு வெளிப்படுத்துவார். அதே போல இன்றைக்கு உங்களுக்கும் வெளிப்படுத்த விரும்புகிறார். உங்களை குடும்பத்தை குறித்த காரியங்களை வெளிப்படுத்துவார். உங்க குடும்பத்தை நடந்து கொண்டிருக்கிற எல்லா காரியங்கள் உங்களுக்கு தெரியாம மறைப்பொருளாக இருக்கிறது தெரியுமா? அதையெல்லாம் தேவன் அழகாய் வெளிப்படுத்துவார். உங்களுக்கு அந்த ரகசியங்களை எல்லாம் சொல்லி தருவார். எப்படி நடக்கணும், எப்படி செயல்படணும், இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி தானியேலுக்கு எப்படி வெளிப்படுத்தினாரோ பாருங்களேன், ராஜாவுக்கு வந்து சொப்பனத்தையும் வெளிப்படுத்தினார், சொப்பனத்தை குறித்த அர்த்தத்தையும் வெளிப்படுத்தினார், எதிர்கால காரியங்களை குறித்து வெளிப்படுத்தினார். இன்னொரு ராஜா கூப்பிட்டு கேட்கும்போது என்ன வந்து விரல் வந்து எழுதுச்சு அப்படின்னு சொல்லி செவத்தில் எழுதுச்சுன்னு சொல்லி ஒரு ராஜா கேட்கிறார். யாரு? நேபுகாத்நேச்சார். அதற்கு அடுத்து வந்த ராஜா கேட்கிறார். அப்போ அதையும் தேவன் அவருக்கு வெளிப்படுத்துகிறார். பாருங்க, எவ்வளோ காரியங்களை தானியேலுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார், ரகசியங்களை யாருக்கும் வெளிப்படுத்தாததை. அதே போல உங்களோட என் கூடையும் ஆண்டவர் பேச விரும்புகிறார். அப்படி பேச விரும்புகிறார் என்றால் நம்முடைய கோஆப்ரேஷன் எப்படி இருக்கணும்? ஆண்டவரோடு கூட இருக்க ஐக்கியத்தில் நாம் பலப்பட வேண்டும், உறவுல பலப்பட வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக கர்த்தருக்கு நாம் பயப்பட வேண்டும். யார்கிட்ட நம்ம பொதுவாக ரகசியங்களை சொல்லுவோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, யாரை வந்து நம்ம ட்ரஸ்ட் பண்ணுறோமோ அவங்கள்ட்ட தான் என்ன செய்வோம், ரகசியத்தை சொல்லுவோம். அதே மாதிரி கர்த்தர் உங்களை ட்ரஸ்ட் பண்ணணும். அப்படி ட்ரஸ்ட் பண்ணும்போது தான் கர்த்தர் என்ன செய்வார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரகசியங்களை சொல்லி தருவார், எப்படி நடக்கணும்னு சொல்லி தருவார். பல காரியங்களை நீங்கள் அறியாத காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்தி உங்களோடு பேச ஆரம்பிப்பார். அப்படி பேச ஆரம்பிக்கும் போது கர்த்தருக்கும் உங்களுக்கும் ரிலேஷன்ஷிப் நல்லா பில்ட் ஆகும். அதே நேரத்தில் நீங்கள் நல்ல ஞானத்தில் வளர்வீங்க, அறிவில் வளர்வீங்க, உங்களை புத்தியோடு நடக்க வைப்பார். கர்த்தர் பல காரியங்களை உங்களை கொண்டு செய்ய ஆரம்பிப்பார். அப்போ கர்த்தருடைய ரகசியங்களை கர்த்தர் உங்களிடத்துல பேச வேண்டுமானால் நீங்கள் அவருக்கு ட்ரஸ்ட்வர்த்தியாக மாறணும். அதே நேரத்தில் அவருக்கு பயந்தவர்களாக இருக்கணும். அவருக்கு கீழ்ப்படிந்து அவரோடு கூட ஐக்கியப்படுகிறவர்களாக உறவின் ஐக்கியத்தில் இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் அவருக்குள்ளே கடந்து வரும் பொழுது தேவன் உங்களிடத்துல ரகசியங்களை பேசி அநேக காரியங்களை பேசி நடத்த ஆரம்பிப்பார். ஆமென். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையின்படியே தகப்பனே ஆண்டவரே, அநேக காரியங்களை ரகசியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துவேன் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உறவின் ஐக்கியத்திற்குள்ளாக உமக்கு பயப்படுகிற பயத்தில் நாங்கள் வளர தேவன் கிருபை தர வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரோடும் ரகசியங்களை நீங்கள் பேச விரும்புகிறதுனால தான் அந்த வார்த்தையை எங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறீங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட தேவன் உமது ரகசியங்களை பேசுவீராக, பேசி வழி நடத்துவீராக. அதே நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உமக்கு பயப்படுகிற பயத்திலையும் கீழ்ப்படுதல்லையும் ஆண்டவரே இசப்பா உமக்கு செவி கொடுக்கறதுலையும் ஆண்டவரே இசப்பா நாங்கள் வளர தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. நீ அப்படி செய்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்ல நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.